உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த ஜெயலலிதாவோட வளர்ப்பு மகன் திருமணம் பிரச்சனை தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து சசிகலாவோட செட்டப் தான். ஒரு ஜோசியர் மூலமா இப்படி வந்து சசிகலா வந்து ஜெயலலிதாட்ட சொல்ல வச்சு அப்படிதான் வந்து சுதாகரன் வந்து தத்தெடுக்கப்பட்டார். அப்படி ஜெயலலிதாவோட பேர் கெட்டு போக காரணமே வந்து சசிகலா தான். தன்னோட குடும்ப உறுப்பினர்கள் வந்து வேற வேற வழியில வந்து எப்படி தான் உள்ள கொண்டு வரணுமோ அந்த வழிகளை வந்து சசிகலா செஞ்சாங்க. ஒரு ஜோசியர் மூலமா ஒரு பொய்யான தகவலை வந்து ஜெயலலிதாட்ட சொல்லி இது நடந்துச்சு அப்படின்றாங்க சார். தீபா, அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல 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 தீபா இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, அன்னைக்கே அம்மா வந்து ஒரு அரசா ஒரு அரசாங்கத்தை நடத்துறவங்க, ஒரு கட்சியை நடத்துறவங்க, அவங்களுக்கு தெரியாதா இதை செஞ்சா தப்பு, இதை செஞ்சா ரைட்டு அவங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு தீபா சொல்றாங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்றைய சூழ்நிலை யாரு பாசம் காமிக்கிறாங்க, யார் நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்காங்க, அவங்க தான் என் பிள்ளைங்க, நீ தான் எனக்கு அம்மா, அப்படி அந்த அளவுக்கு அவங்க எல்லாமே அரவணைப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தயாரா நிப்பாங்க. நிக்க போய்தான் என் மகனா தத்தெடுத்து அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. யாரு? சுதாகரனுக்கு. அதான உண்மை.
அதுக்கப்புறம் நடந்தது அதுக்கப்புறம் நடந்தது.
சொல்றேன். அதுக்கப்புறம் சுதாகரன் தவறான பாதையில போனார், பரப்பாமுறை எழுதி கொடுத்துட்டாங்க. எப்ப உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, கோர்ட்ல அவங்க போட்டு எடுத்துட்டாங்க, நீ என் வாரிசு கிடையாது அப்படின்னு. ஏன்னா அவர் போற போக்கு சரியில்லாம இருந்துச்சு, அவ்வளவுதான்.